இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் யோவான் நற்செய்தி 11வது அதிகாரம் 40வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கின்றோம். நீ நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய். ஆண்டவர் மார்த்தாவை பார்த்து, அவருடைய சகோதரர் இறந்து 4 நாட்கள் ஆகிவிட்டன, ஆண்டவரே துர்நாற்றம் அடிக்குமே, கல்லறையை நீ திறக்கப் போகிறாயா? இந்த சூழ்நிலையில் ஆண்டவர் மார்த்தாவை பார்த்து கூறுகிறார், நீர் நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய மாதம் ஆகஸ்ட் மாதத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். ஜூலை மாதத்தில் அவர் செய்த எல்லா நன்மைகளை நினைத்து பார்த்து நேற்று நன்றி கூறினோம். இன்று புதிய நாள், புதிய மாதம், ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல எத்தனையோ அற்புதங்களையும் அதிசயங்களையும், எத்தனையோ ஆசீர்வாதத்தையும், எத்தனையோ கிருபையையும் ஆண்டவர் நம்மேல் பொழிய இருக்கின்றார், நம்மை தொட இருக்கின்றார், நமக்கு பரிபூர்ண சுகநலமும் கொடுக்க இருக்கின்றார். இந்த ஆகஸ்ட் மாதத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை நம் தேவன் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்க இருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்துல நாம் செய்ய வேண்டியதெல்லாம், நீர் நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய். நீர் விசுவசித்தீர் என்றால் தேவனுடைய மகிமையை நீ காண்பாய் என்பதுதான். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடுகளவு விசுவாசம் இருந்தாலும் இந்த காட்டு அத்திமரத்தை வேரோடு பெயர்ந்த நடுக்கடலில் நில் என்றால் நிற்கும் என்று ஆண்டவர் கூறவில்லையா? அந்த கடுகளவு விசுவாசம் தானே நம்மிடம் இல்லை என்ற ஒரு குறைபாடு. அந்த கடுகளவு விசுவாசம் இருந்தால் நாம் நினைப்பதற்கு மேலாக, நாம் எண்ணுவதற்கு மேலாக, நாம் ஆசைப்படுவதற்கு மேலாக ஆண்டவர் கண்டிப்பாக நிச்சயமாக நம்மை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீ நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய். இந்த புதிய ஆகஸ்ட் மாதத்துல ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொள்வோம். ஆண்டவர் மேல் நேர்மறையான நம்பிக்கை கொள்வோம். கண்டிப்பாக நிச்சயமாக நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே இந்த புதிய மாதத்துல ஆசீர்வாதமாக கொடுக்க போகின்றார். அவருடைய மாட்சிமையை நாம் காண இருக்கின்றோம். இதோ தேவனுடைய வல்லமை மிக்க செயலை நாம் பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல புதிய காரியங்கள், புதிய எண்ணங்கள், புதிய முயற்சிகளை நம்முடைய தேவன் உடனிருந்து ஆசீர்வதிக்க இருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. இந்த புதிய மாதத்துல ஆண்டவருடைய மாட்சிமையை நல்ல வேலை வாய்ப்பின் வழியாக நல்ல ஒரு பெண் அமைவதோ, அல்லது நல்ல ஒரு மாப்பிள்ளை அமைவதோ, அல்லது நல்ல இந்த திருமண காரியத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதோ, அல்லது நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளை இந்த தேவன் ஆசீர்வதித்து அதை மாட்சிமைப்படுத்த போகிறார். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ எண்ணங்கள் இந்த புதிய மாதத்துல திட்டங்களாக, கனவாக, இதோ ஆசையாக நாம் வைத்திருக்க கூடும். இதோ இந்த முதல் நாளிலே நாம் ஆசைப்படுவோம். நடப்பதற்கு முன்பாக, நீ கேட்பதற்கு முன்பாகவே பெற்றுக்கொண்டீர் என்று நம்பு என்று ஆண்டவர் கூறுகிறார். கேட்பதற்கு முன்பாகவே நீ பெற்றுக்கொண்டீர் என நம்புங்கள் என்று ஆண்டவர் கூறியிருக்கின்றார் அல்லவா? இதோ நான் தேர்வு எழுதுவதற்கு முன்பாகவே நான் வெற்றி பெற்று விட்டேன், அல்லது இந்த வீடு கட்டுவதற்கு முன்பாகவே நான் வீட்டை கட்டி நல்ல முறையில் முடித்துட்டேன், அல்லது இந்த காரியத்தை, இந்த திருமணத்திற்கு முன்பாகவே ஆண்டவர் இந்த திருமணத்தை ஆசீர்வதித்து விட்டார். நடப்பதற்கு முன்பாகவே நாம் அதை பெற்றுவிட்டோம் என்ற எண்ணம், அதாவது ஆசை கொள்ள வேண்டும். ஆசை இல்லாத மனிதன் வாழ முடியாது. அதைத்தான் கனவு காணுங்கள். நடப்பதற்கு முன்பாகவே, ஒரு நிகழ்வு நடப்பதற்கு முன்பாக, அல்லது நம்ம குடும்பத்துல நல்ல காரியம் நடப்பதற்கு முன்பாக நாம் நினைத்து பார்ப்பதில்லையா? இது இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், இது இப்படி இருக்கக்கூடாது, அல்லது இவர்கள் தான் வர வேண்டும், இவர்கள் வரக்கூடாது, அல்லது இதுதான் இப்படித்தான் அப்படித்தான் என்று நாம் திட்டம் தீட்டுவதில்லையா? அதை கனவு காண்பதில்லையா? அதை அடைவதற்கு ஆசைப்படுவதில்லையா? அந்த ஆசை இறை நம்பிக்கையிலும் நம்மிடம் இருக்க வேண்டும். நாம் பாசிட்டிவாக நினைக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரியே, நீர் நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய். ஆகையால் மார்த்தா நம்பினால் இறந்து போன லாசர் அவருடைய சகோதரரை ஆண்டவர் 4 நாட்களுக்கு பிறகு துர்நாற்றம் அடித்த அந்த லாசரே எழுந்து வா என்று சொல்ல லாசரும் கட்டுகளோடு எழுந்து வந்தார். ஆம் பிரியமான சகோதர சகோதரியே, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை.
கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை, அவரால் எல்லாம் இயலும். ஆனால் நம் மத்தியில் நம்பிக்கை இருக்க வேண்டும். இதோ தேவனுடைய மாட்சிமையை காண வேண்டும் என்றால் அவர் மேல் விசுவாசம் கொள்ள வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, இன்று எத்தனையோ நபர்கள் பொருட்கள் மேலையும் நபர்கள் மேலையும் அல்லது செல்வத்து மேலையும் நாம் பலதரப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். இதுதான் நிலையானது, இதுதான் உறுதியானது, இதுதான் எனக்கு மகிழ்ச்சியும் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியது என்று நாம் கனவு கண்டு இது நாம் நினைத்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் ஒரு நாள் ஏமாற்றிவிடும். ஆனால் தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருந்தோம் என்றால் இதோ மணல் மேல் கட்டப்பட்ட இல்லமாக அல்ல, பாறையின் மேல் கட்டப்பட்ட இல்லமாக எப்படிப்பட்ட நிலையிலும் எவ்வளவு மழை பொழிந்தாலும், எவ்வளவு வெள்ளம் வந்தாலும், எவ்வளவு புயல் காற்று அடித்தாலும் நாம் ஒருபோதும் சாய்ந்து போக மாட்டோம். இன்னும் நாம் நிமிர்ந்து நடப்போம். ஏனென்றால் நாம் பாறையின் மேல் கட்டப்பட்ட இல்லமாக உறுதியான அல்லது அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கின்ற போது தேவன் கரத்தினாலே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய மாதத்தை ஆசீர்வாதமாக நாம் தொடங்கியிருக்கின்றோம். எல்லாம் அவர் திட்டப்படியே நடக்கும். இதோ குயவன் கையில் கிடைக்கப்பட்ட களிமண்ணை போல குயவன் கையில் கிடைக்கப்பட்ட களிமண் என்னதான் நினைத்தாலும் அது மாற முடியாது. ஆனால் குயவன் நினைத்தால் அந்த களிமண்ணின் வழியாக பானையோ குடமோ உண்டியலோ அல்லது ஏதோ ஒரு பண்டத்தை உருவாக்க முடியும். ஆனால் களிமண் நினைத்தால் முடியுமா? நாமும் இந்த புதிய மாதத்துல ஆண்டவருடைய கரங்களில் கிடைக்கப்பட்ட களிமண்ணாக நம்மை மாற்றிக்கொள்வோம். ஆண்டவரே என்னுடைய திட்டம் அல்ல, ஆண்டவரே என்னுடைய நினைப்பல்ல, ஆண்டவரே நான் எவ்வளவுதான் ஆசை கொண்டாலும் அந்த ஆசையை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும், அந்த கனவை நீ நனவாக்க வேண்டும். ஆகையால் நான் உம்மிடம் நம்பிக்கை கொள்கிறேன். அன்று மார்த்தாவிடம் சொன்ன அதே தேவன் இந்த மாதத்துல நம்முடைய காதுகளில் ஒவ்வொரு நாளும் அவர் கூறுவதெல்லாம், நீர் நம்பினால் என்னுடைய மாட்சிமையை காண்பாய், என்னுடைய அற்புதத்தை காண்பாய், என்னுடைய வல்ல செயல்களை காண்பாய். இதோ உன்னுடைய கடன் பிரச்சனையிலிருந்து நான் விடுதலை கொடுப்பேன். இதோ உனக்கு உன்னுடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன். உன் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பேன். அல்லது உன் பிள்ளைகளுக்கு நல்ல திருமணத்தை நீ பார்க்க போகிற, நல்ல திருமணம் நடக்கப் போகின்றது, அதை நீ காண இருக்கின்றாய். என்னுடைய மாட்சிமையை இவ்வாறாக செயல்கள் வழியாகவும் உடனிருப்பின் வழியாகவும் உம்மை நான் ஆசீர்வதிப்பேன், உயர்த்துவேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே, அற்புத ஆண்டவர் இந்த நாளிலே நம் ஒவ்வொருவரையும் இருக்கரம் கூப்பி அன்பாய் அழைக்கின்றார். ஆனால் என்னுடைய மாட்சிமையை காணக்கூடிய மக்களுக்கு நான் உடனிருந்து உங்களோடு பயணிப்பேன், உங்களை உயர்த்துவேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரி, இந்த புதிய மாதத்துல நம்ம என்னென்ன காரியங்கள் நினைத்திருக்கிறோமோ, நம்முடைய பிள்ளைகளுக்காக, தொழிலுக்காக, படிப்பிற்காக, நல்ல வேலைவாய்ப்புக்காக, திருமண காரியத்திற்காக, கொடுக்கல் வாங்கல் இருந்து அல்லது சொத்து பிரச்சனை, நில பிரச்சனை, வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள், சொந்த பந்தங்கள், அல்லது அங்கு ஒரு வீடு வாங்க வேண்டும், அல்லது நிலம் வாங்க வேண்டும், அல்லது நிறைய சம்பளம் கிடைக்க வேண்டும், நிறைய சின்ன சின்ன பிரச்சனையும் துன்பமும் துயரமும், வீட்டில் ஒன்று விட்டு ஒன்று, கஷ்டத்துக்கு மேல் கஷ்டம், நஷ்டத்துக்கு மேல் நஷ்டம், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, துன்பத்துக்கு மேல் துன்பம், வேதனைக்கு மேல் வேதனை, சோதனைக்கு மேல் சோதனை என்று பலதரப்பட்ட காரியங்களிலிருந்து இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்து விட்டார். நீ நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோமா? பரலோக தந்தை இறைவா, அப்பா, உண்மையில் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். நான் மட்டுமல்ல, என் குடும்பத்தாரை உண்மை மட்டுமே நம்பியிருக்கின்றோம். இந்த மாதத்துல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிறேன். தொடர்ந்து இந்த புதிய மாதத்துல மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை, வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்களை எல்லா விதமான ஆபத்து விபத்திலிருந்தும் சோதனை வேதனையிலிருந்தும் கஷ்ட நஷ்டத்திலிருந்தும் பாதுகாத்து எங்களுக்காக கண்ணுக்கு தெரியாத இடத்துல கடினமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கு நல்ல உடல்நலத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படியாகும். நினைத்த காரியங்கள் இந்த மாதத்தில் ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கக்கூடிய திருமண காரியங்கள், வீடு கட்டக்கூடிய பணி, அல்லது நில புலங்கள், ஆடு மாடுகள், விவசாயம், இன்னும் எத்தனையோ காரியங்கள், பிள்ளைகளுடைய காரியங்கள், கணவனுடைய காரியங்கள், தொழில் முன்னேற்றம், பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளுடைய தேர்வு அத்தனையும் நீ உடனிருந்து ஆசீர்வாதத்தால் நிரப்பி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக நீர் இந்த ஆகஸ்ட் மாதம் வாக்குத்தத்தமாக கொடுத்தது போல யோவான் நற்செய்தி 11வது அதிகாரம் 40வது வசனத்தில் நீர் கூறியது போல, நீர் நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய் என்று அன்று மார்த்தாவிடம் கூறிய தேவனே, இன்று அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாங்களும் உம்மை முழுமையாய் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு உமக்காக வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah, hallelujah. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் புதிய மாதத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க நானும் உங்களோடு இணைந்து ஜெபிக்கின்றேன். Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே புகழ்.